ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான நண்டு மசாலா பண்ண போகிறோம். அரை கிலோ நண்டு எடுத்து நல்லா உடச்சி கழுவி வச்சாச்சு. நண்டு உடச்ச உடனே நம்ம கழுவிட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கி வச்சுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சாச்சு. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காவோட கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ரெண்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கேன், நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். 2 பெரிய வெங்காயம் அதையும் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு போடுறோம். சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து அதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. எடுத்து வச்சுருக்கிற நண்டை வந்து அதோடு சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறோம். அதையும் சேர்த்துக்கிறோம். அதோட எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நண்டு வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா ஒன்றா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து அதோட சேர்த்துக்கலாம். தேங்காயும் போட்டு நல்லா அப்படியே ஒன்றா கிண்டி விட்டுருவோம். நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போவே நண்டு வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போடுறோம். மிளகு பொடி போட்டு அப்படியே நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா வற்றிருச்சு நம்மளுக்கு. இப்போ மல்லி இலை வந்து மேலாப்பில் போட்டுக்கிறோம். ஒரு 4 பட்டை மிளகாயை அதில் பிச்சு போட்டுக்கிடுவோம் இறக்குற ஸ்டேஜில். இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான ராமேஸ்வரம் ஸ்பெஷல் நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கப்பா, சூப்பராக இருக்கும்.